இது நம்மில் அதிகமானவர்கள் ஓதாத ஒரு பிரார்த்தனை. ஆனால் ரொம்ப அர்த்தமான ஒரு துவா இது. கண்டிப்பாக நம்ம அதனுடைய அர்த்தத்தை விளங்கும் போது நம்ம கேட்கணுங்கிறத நம்ம புரியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கான யகூலு ஃபி சுஜூதிஹி, அல்லாஹ்வின் தூதர் தமது சுஜூதின் போது சொல்பவர்களாக இருந்தார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு, இறைவா என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு. எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு என்றால் என்ன பொருள் என்பதையே ரசூல் அடுத்தடுத்த வார்த்தைகளை சொல்றாங்க. திக்கஹு வ ஜில்லஹு, அதுல நுணுக்கமானதையும் பளிச்சுன்னு தெரிகிறதையும், அவ்வளஹு வ ஆஹிரஹு, ஆரம்பமா நான் செஞ்ச பாவத்தையும் மன்னிச்சிரு, இறுதியா நான் செய்யவிருக்கிற பாவங்களையும் மன்னித்து விடு. வ அலானியத்தஹு வ சிர்ரஹு, நான் பகிரங்கமாக செய்த பாவங்களையும் ரகசியமாக செய்த பாவங்களையும் மன்னித்து விடு. இதை நாம் நம்பிக்கையோடு உறுதியோடு அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்போமேயானால் கண்டிப்பாக வெளிப்படையாக நாம் செய்கிற பாவங்களிலிருந்தும் மீண்டு வருவோம், தனியாக ரகசியமா நாம் செய்யக்கூடிய பாவங்களிலிருந்தும் மீண்டு வருவோம். அத்தகைய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக தருவான்.